வணக்கம். பெரிய பெரிய மேடைகளில், பெரிய பெரிய விவாதங்களில், பெரிய வார்த்தைகளில் உரையாடி இந்தியா உலக சக்தி, பிரதமர் நரேந்திர மோடி உலகத் தலைவர், ஆனால் அமெரிக்கா வெனிசுவேலாவை தாக்கிய போது இந்தியா ஏன் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று கேள்வி எழுப்பக்கூடிய சுயமாக அறிவுஜீவிகள் என்று அறிவித்துக் கொண்டவர்கள் பல இடங்களில் பேசுவதை பார்க்க முடிகிறது. அமெரிக்காவிற்கு எதிராக இந்தியா ஏன் எதிர்வினை காட்டவில்லை? வெனிசுவேலா என்ற ஒரு நாட்டை அமெரிக்கா இப்படி தாக்கிய போது இந்தியா ஏன் மௌனம் காக்கிறது என்று சொல்லி அதையே பெரிய குற்றச்சாட்டாக மாற்றும் குரல்கள் அதிகரித்துள்ளன. அதை பார்க்கும்போது உண்மையில் அவர்களெல்லாம் இந்தியர்களாக பேசுகிறார்களா அல்லது அருகில் உள்ள வேறு ஏதாவது நாட்டிலிருந்து தான் பேசுகிறார்களா என்ற சந்தேகம்தான் எழுகிறது. வெனிசுவேலா நாட்டைச் சேர்ந்த ஒருவர் அதை கேட்டால் கூட நியாயம் இருக்கிறது. வேறு ஏதேனும் ஒரு நாட்டைச் சேர்ந்தவர் கேட்டாலும் நியாயம் நிச்சயம் இருக்கிறது. நீங்கள் இவ்வளவு பெரிய சக்தி இல்லையா, நீங்கள் ஏன் பேசவில்லை என்று பாகிஸ்தானோ வங்கதேசமோ ஜப்பானோ கொரியாவோ அல்லது வேறு ஏதேனும் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் கேட்டால் அதை ஒரு இயல்பான கேள்வியாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்தியாவில் உள்ளவர்கள் இந்தியா ஏன் பேச வேண்டும், இந்தியா ஏன் உலக போலீஸ் ஆக வேண்டும், உலகில் நடக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்ப்பு சொல்ல இந்தியா எப்போது பொறுப்பேற்றுக் கொண்டது என்று சிந்திக்காமல் பேசுவதுதான் இங்கு கேள்விக்குறியாகிறது. இந்த உலகில் நாள்தோறும் எத்தனை போர்கள், எத்தனை மோதல்கள், எத்தனை அரசியல் சதிகள் நடக்கின்றன. அவற்றையெல்லாம் நன்மை தீமை என்று பிரித்து நன்மையின் கொடியேந்தி நிற்க இந்தியா எப்போது முன்வந்தது? இந்தியா ஒரு சுயாதீனமான நாடாகும். அதற்கென தனி நலன், தனி நோக்கம், தனி வெளிநாட்டு கொள்கை உள்ளது. உக்ரைன் ரஷ்யா போரை எடுத்துக்கொண்டால் எந்த கோணத்தில் பார்த்தாலும் ரஷ்யா ஒரு சுயாதீன நாட்டை தாக்கியது என்பதுதான் உண்மையாகும். ரஷ்யாவுக்கு தமது பாதுகாப்பு காரணங்களை முன்வைக்க ஆயிரம் விளக்கங்கள் இருக்கிறது. நேட்டோ விரிவாக்கம், எல்லை பாதுகாப்பு, மேற்கத்திய அழுத்தம் என்று பல காரணங்கள் சொல்லலாம். ஆனால் நடந்தது ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாடு தாக்குதல் நடத்திய சம்பவம்தான். அந்த நேரத்தில் இந்தியா ரஷ்யாவை வெளிப்படையாக கண்டித்ததா, புட்டினை குற்றம் சாட்டியதா? இல்லை. அப்போது ஏன் இந்தியா பேசவில்லை என்று இவர்கள் ஏன் கேட்கவில்லை? காரணம், உக்ரைனை விட ரஷ்யா இந்தியாவுக்கு மிக முக்கியமான நீண்டகால நண்பனாக உள்ள ஒரு நாடு என்பதுதான். அதே நேரம் இந்தியா அந்த விஷயத்தில் ஒரு தரப்பிற்கு ஆதரவாகவும் நிலைப்பாட்டை எடுக்கவில்லை. அதுதான் இந்தியாவின் வெளிநாட்டுக் கொள்கையின் அடிப்படையாகும். இரண்டு நாடுகளுக்கு இடையேயான மோதலில் இந்தியா ஒருபோதும் அவசரமாக ஒரு தரப்பை ஆதரித்து நிற்காது. அப்படி ஆதரித்தால் அந்த நிமிடமே இந்தியா அந்த கூட்டணியின் ஒரு பகுதியாக மாறிவிடும். ரஷ்யாவை ஆதரித்தால் ரஷ்யா சார்ந்த அணியில் மாறிவிடும். உக்ரைனை ஆதரித்தால் அமெரிக்கா சார்ந்த அணியில் பார்க்கப்படும். அந்த நிலையில் நமது சுயாதீனம் கேள்விக்குறியாகிவிடும். அதனால் இந்தியா நியூட்ரலாக நிற்கவே முடிவு செய்தது. அதே நடைமுறைதான் வெனிசுவேலா அமெரிக்கா விவகாரத்திலும் உள்ளது. இந்தியா குறித்து பேசும்போது வெனிசுவேலாவை விட அமெரிக்கா தான் இந்தியாவிற்கு முக்கியமான நாடாகும் இன்றைய நிலையில். அது அமெரிக்காவிற்கு பயந்து அல்ல, அமெரிக்கா இந்தியாவை மூக்கில் கயிறு கட்டி இழுக்கும் என்ற பயத்தினால் அல்ல.
இந்தியா அணு ஆயுத நாடாக மாறிய பிறகு அமெரிக்காவிற்கு மட்டுமல்ல, உலகில் எந்த நாட்டிற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அணு ஆயுதங்களுடன் கண்டம்தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் இந்தியா வெற்றிகரமாக உருவாக்கியுள்ளது. அணு முக்கோண பாதுகாப்பு அமைப்பு கொண்ட வெகு சில நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக உள்ளது. இந்த நிலையில் இந்தியாவை யாரும் அச்சுறுத்த முடியாது. பாகிஸ்தானிடம் அணு ஆயுதங்கள் இருந்தாலும் நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகள் திறனில் அந்த நாடு பலவீனமான நாடாகவே உள்ளது. இந்தியா, அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, ஓரளவிற்கு வடகொரியா போன்ற நாடுகளுக்குத்தான் அந்த திறன் உள்ளது. அதனால் சக்தி குறைவால் இந்தியா பேசவில்லை என்பதே முதலில் தவறான ஒரு வாதமாகும். அப்படியானால் இந்தியா ஏன் வெனிசுவேலாவுக்காக அமெரிக்காவை எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை? அதற்கான பதில் மிகவும் எளிமையானதாகும். முதலாவது காரணம், உக்ரைன் ரஷ்யா போர் போலவே இந்தியா இங்கும் ஒரு பக்கமாக நிற்க விரும்பவில்லை. இரண்டாவது, இந்தியாவின் நலன் சார்ந்த நோக்கங்கள் மிக முக்கியமான காரணமாகும். வெனிசுவேலாவை விட அமெரிக்கா தான் இன்று இந்தியாவுக்கு மிக முக்கியமான கூட்டாளியாக உள்ளது. பாதுகாப்பு துறையில் இந்தியா இன்று பெரிதும் அமெரிக்காவை சார்ந்துள்ளது. தேஜஸ் போர் விமானங்களுக்கு கூட அமெரிக்க என்ஜின்கள் தான் பயன்படுகின்றன. எதிர்காலத்தில் ஏஎம்சிஏ திட்டத்தின் ஆரம்ப கட்டங்களிலும் அமெரிக்க என்ஜின்கள் தேவையாக இருக்கலாம். இந்த நிலையில் அமெரிக்காவை கடுமையாக எதிர்த்தால் ஏற்கனவே கையெழுத்தான ஒப்பந்தங்களின் விநியோகத்தை கூட தாமதப்படுத்த முடியும், அல்லது அரசியல் அழுத்தம் மூலம் திட்டங்களை சிக்கலில் தள்ள முடியும். அதனால் இந்தியாவின் பாதுகாப்பு திட்டங்கள் பல ஆண்டுகள் தள்ளி போகும் அபாயம் உள்ளது. அடுத்து ஐக்கிய நாடுகள் சபை பாதுகாப்பு கவுன்சிலின் விவகாரமாகும். அந்த அமைப்பு ஒரு பலவீனமான அமைப்பாக இருந்தாலும் அது இன்னும் உலகின் முக்கியமான அமைப்புகளில் ஒன்றாக நிச்சயம் உள்ளது. அதில் நிரந்தர உறுப்பினராக இந்தியா சேர வேண்டும் என்ற முயற்சிகள் நீண்ட காலமாக நடக்கின்றன. அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், பிரிட்டன் ஆகிய நாடுகள் அதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. அதில் சீனாவின் எதிர்ப்பு மட்டும்தான் பெரிய தடையாக உள்ளது. இந்த நிலையில் இந்தியா அமெரிக்காவை தேவையில்லாமல் பகைத்துக் கொள்வது இந்தியாவின் நீண்டகால இலக்குகளுக்கு பாதகமாக அமையும். இன்றைய அமெரிக்க அதிபர் நாளை பதவியிலிருந்து வெளியேறி விடுவார். ஆனால் அமெரிக்க மக்களும் அதன் அமைப்புகளும் தொடர்ந்து செயல்படுவார்கள். அதனால் தான் இந்தியா நிதானம் காக்கிறது. வெனிசுவேலா விவகாரத்தில் இந்தியா ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாகச் சொன்னது, வெனிசுவேலா மக்களின் பக்கம் இந்தியா உள்ளது. அமெரிக்க நடவடிக்கையை வெனிசுவேலா மக்கள் தவறு என்று கருதினால் இந்தியா அவர்களுடன் நிற்கும். அதே மக்கள் அதை சரி என்று கருதினால் இந்தியா அதற்கும் எதிராக பேசாது என்ற ஒரு நிலைப்பாட்டை விளக்கியது. இது ஒரு திட்டமிட்ட மிகவும் தந்திரமான ஒரு நிலைப்பாடாகும். அதற்கு பின்னால் பொருளாதார காரணங்களும் உள்ளன. அமெரிக்கா இன்று இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாகும். இந்தியாவில் ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட், அமேசான் போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் பல லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளன. இந்த முதலீடுகள் கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குகின்றன. மொபைல் போன் ஏற்றுமதியில் இந்தியா இன்று உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக மாறியதற்கும் அவை முக்கிய காரணமாக உள்ளன. இரண்டாயிரத்து முப்பதுக்குள் அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் செய்ய திட்டமிட்டுள்ள முதலீடுகள் அளவிட முடியாதவையாகும். இந்த நேரத்தில் அமெரிக்காவுடன் உறவை கெடுத்துக் கொள்வது இந்தியாவின் வளர்ச்சிக்கே பாதகமாகும். அதனால் மோடி அமெரிக்காவிற்கு பயப்படுகிறார் என்ற கூற்று முழுக்க முழுக்க அர்த்தமற்றதாகும்.
இந்தியா மௌனம் காப்பது பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அது ஒரு வளர்ந்து வரும் நாட்டின் நிதானமான தன்னலம் சார்ந்த முடிவாகும். இந்தியா இன்று வளர்ச்சி பாதையில் உள்ளது. அடுத்த பத்து முதல் முப்பது ஆண்டுகளில் ஒரு மேம்பட்ட நாடாக மாற வேண்டும் என்பதே இன்று முக்கிய இலக்காக உள்ளது. அந்த பாதையில் தேவையில்லாத சண்டைகளில் தலையிட வேண்டிய அவசியம் நிச்சயமில்லை. வெனிசுவேலா இந்தியாவின் உறவினர் அல்ல. அதனால் இந்த நிலையில் இந்தியாவை பொறுத்தவரை அது அவர்களுடைய பிரச்சனையாகும். இந்தியாவின் முதல் முன்னுரிமை இந்தியாதான். அதனால் இந்தியா ஏன் பேசவில்லை என்று கேட்பதற்கு முன் இந்தியா ஏன் பேச வேண்டும் என்ற கேள்விக்கான பதிலை புரிந்து கொள்ள வேண்டும் இங்குள்ளவர்கள். இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கை எப்போதுமே ஒன்றுதான். India first. Jai Hind. Jai Hind.